நண்பர்களே, நீங்க manual transmission கார் ஓட்டுறீங்கன்னா சில சமயங்களில் இன்ஜின் ஸ்மூத்தா ஓடணும்னு டிரைவர்கள் கிளட்ச் பெடலை பாதியா அழுத்துவாங்க. சிலர் பழக்கத்திலேயே கிளட்ச் பெடல் மேல கால சும்மா வச்சிருப்பாங்க. இதுதான் கிளட்சை சவாரி செய்வதுன்னு சொல்லுவோம். ஆனா உங்களுக்கு தெரியுமா, இந்த பழக்கம் உங்க காருக்கு ரொம்ப கெடுதல். ஏன் சிலர் இப்படி பாதியா அழுத்துறாங்க? பாதியா அழுத்தினா எப்படி இன்ஜின் ஸ்மூத்தா ஓடுது? ஆனா ஏன் அது உங்க காரை நாசமாக்குது? இத புரிஞ்சுக்க நாம முதல்ல இன்ஜின் மற்றும் clutch எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போம். இன்ஜின் தான் காருக்கு சக்தி கொடுக்குது. ஆனா இன்ஜின்ல இருந்து வர்ற சக்தி, அதாவது டார்க், ஆர்பிஎம்ஐ பொறுத்து மாறுபடும். பொதுவா கார் ஓட்டும் பொழுது இன்ஜின் கொடுக்கிற சக்தி காரை எதிர்த்து வரும் சக்தியை விட அதிகமாயிருக்கும். ஆனா ஒருவேளை எதிர்ப்பின் சக்தி அதிகமாயிருந்தா என்ன ஆகும்? இன்ஜின் நின்னு போயிடும். ஆனா நம்ம கார்ல ஒரு மெக்கானிசம் இருக்கு, அதுதான் டிரான்ஸ்மிஷன். நீங்க கியரை மாற்றும்போது வேகத்தை குறைச்சா டார்க்கை அதிகரிக்கலாம். வேகத்தை அதிகமாக்குனா டார்க் குறையும். சுருக்கமா, காருக்கு அதிக டார்க் தேவைப்படும் போதோ அல்லது இன்ஜினின் டார்க் சப்ளை ரொம்ப குறைவா இருக்கும் போதோ நீங்க குறைவான கியருக்கு மாறணும். உதாரணத்துக்கு, இந்த மலையில ஏறுறதுக்கு அதிக டார்க் தேவை. அதனால்தான் மலைப்பாதையில் குறைவான கியரை பயன்படுத்துறோம். இல்லனா இன்ஜின் நின்னுடும். அதே மாதிரி வண்டிய ஸ்டார்ட் பண்ணும்போது ஆர்பிஎம் குறைவா இருக்கும், அப்போ அதிக டார்க் தேவை. அதனால்தான் முதல் கியர்ல வண்டிய ஸ்டார்ட் பண்றோம். ஆனா சில டிரைவர்கள் கியரை மாற்றாமலேயே இன்ஜின் ஸ்டால் ஆவதை தவிர்க்க ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துவாங்க. அதுதான் கிளட்ச் பெடலை பாதியா அழுத்துறது. clutch என்பது இன்ஜினுக்கும் டிரான்ஸ்மிஷனுக்கும் நடுவுல இருக்கு. இது இன்ஜினோட சக்தி ஓட்டத்தை துண்டிக்கிற ஒரு மெக்கானிசம். நாம கிளட்ச முழுசா அழுத்தும் போது இன்ஜினுக்கும் டிரான்ஸ்மிஷனுக்கும் உள்ள இணைப்பு முழுசா பிரிஞ்சிரும். இப்போ ஒரு உதாரணத்தை பார்ப்போம். டிரைவர் அதிக கியர்லையும் குறைவான ஆர்பிஎம்லையும் போறாரு. டார்க் ரொம்ப குறைவு. இப்போ கார் ஸ்டால் ஆக போகுது. கீழே உள்ள கியருக்கு மாறாமலேயே டிரைவர் கிளட்ச் பெடலை பாதியா அழுத்துறாரு. இப்போ இன்ஜின்ல இருந்து டிரான்ஸ்மிஷனுக்கு போற பாரம் குறையுது. இன்ஜின் ஸ்டால் ஆவது உடனே தடுக்கப்படுது. இப்போ கிளட்சை பாதியா அழுத்தி பிடிச்சபடியே ஆக்சலரேட்டரை அழுத்தி ஆர்பிஎம்ஐ உயர்த்தி இன்ஜின் டார்க்கை அதிகப்படுத்தி அப்புறம் மெதுவா கிளட்சை விடுறாரு. இப்படி கியரை மாற்றாமலேயே ஸ்டால் ஆவதை தவிர்த்து விட்டார். இந்த மொத்த ஆபரேஷனிலும் டிரைவர் கிளட்சை சவாரி செய்திருக்கிறார். இந்த டெக்னிக் ஸ்மார்ட்டா தெரிஞ்சாலும் கிளட்சை சவாரி செய்வது உங்க காருக்கு நல்லதில்லை. ஏன் தெரியுமா? கிளட்சில ஒரு உராய்வு தட்டு, அதாவது ஃப்ரிக்ஷன் டிஸ்க் மூலமா தான் இன்ஜினோட பவர் டிரான்ஸ்மிஷனுக்கு கடத்தப்படுது.
நீங்க கிளட்ச் பெடலை அழுத்தாத வரைக்கும் ஒரு பிரஷர் பிளேட் மூலமா உராய்வு தட்டும் ஃப்ளைவீலும் வலுவா ஒட்டி இருக்கும். நீங்க முழுசா அழுத்தும் போதுதான் அது ரெண்டும் முழுசா பிரியும். ஆனா நீங்க கிளட்ச பாதியா அழுத்தும் போதுதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. பாதியா அழுத்தினா பிரஷர் பிளேட்டின் வலு குறையும். அப்போ ஃப்ளைவீலுக்கும் உராய்வு தட்டுக்கும் இடையில உராய்வு குறையுது. இதனால ரெண்டுக்கும் நடுவுல சலனம், அதாவது ரிலேட்டிவ் மோஷன் உண்டாகுது. இந்த சலனம் தான் உராய்வு தட்டை விரைவில் தேய்மானம் அடைய செய்யும். அதனால தான் மேனுவல் கார் ஓட்டும்போது நீங்க கிளட்ச் பெடலை ஒன்னு முழுசா அழுத்தணும் அல்லது அழுத்தவே கூடாது. கிளட்சை பாதியா அழுத்துறது உராய்வு தட்டையும் ஃப்ளைவீலையும் ரொம்ப சீக்கிரமே டேமேஜ் பண்ணிடும். இந்த மாதிரி சில சூழ்நிலைகள்ல கிளட்சை சவாரி செய்வதை நீங்க கண்டிப்பாக தவிர்க்கலாம். இனிமேல் ஓட்டும்போது கிளட்ச் பெடலை பாதியா அழுத்துவதை தவிர்த்து உங்க காரை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நன்றி.